அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் மார்ச் 17ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 3ஆம் திருநாள், சித்திரை நட்சத்திரம், துலாம் ராசி, திருத்தியை திதி, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதி கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் யாருக்கு செம்மையா இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு காம்பினேஷன்ல சொல்லலாம் யாருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி. அதுல வந்து ஒரு ஃபோர்ஸோட ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் யாருக்குன்னு கேட்டா இன்றைய நாள் வந்து கும்பத்துக்கு, அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு, அதுக்கப்புறம் துலாத்துக்கு நல்லா இருக்கு. இன்றைய நாள் செய்யற காரியங்கள்ல கொஞ்சம் அமைதியாக பட்டும் படாம தேன் தடவிய வார்த்தைகள் பேசினால் ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னா அது யாருக்குன்னு கேட்டா Kanni, அதுக்கப்புறம் Magaram, அதுக்கப்புறம் வந்து ரிஷபம். இந்த மூன்று ராசிகளுக்கும் இப்படி இருக்க போகுது. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் வந்து எல்லா விஷயத்தையும் சும்மா அடிப்பொலி சூப்பரா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு, ஃபாஸ்டா இருக்கீங்க, ஜெயிப்பீங்க அப்படின்னு சொன்னோம்னா அது இன்றைய நாள் வந்து சிம்மத்துக்கு, மேஷத்துக்கு, தனுசுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம். இன்றைய நாள் எந்த விஷயத்தையுமே கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம், கொஞ்சம் வாக்குவாதங்கள் இருக்கலாம், ஆனா நல்லபடியா முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகத்துக்கு, கடகத்துக்கு, மீனத்துக்கு இப்படி இருக்க போகுது.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். யாரெல்லாம் கல் மணல் கட்டுமானம் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ, மெயினா வந்து ஆண்களுக்கு ரொம்ப அற்புதமான நாள். இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம என்ன பண்ணாலும் சரி, அது பெரிய அளவுக்கு ஏற்றத்தையும் சக்சஸையும் கொடுக்கும். ஒரு விஷயத்த நம்ம பிளான் பண்ணோம்னா அதுலயும் பெரிய ஒரு ஏற்றம், அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியானர் மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டீங்க, நின்று ஜெயிப்பீங்க. நீயா நானா வந்து பாடுறா அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணை எல்லாத்தையுமே வந்து இந்த நாள் வந்து ஒரு ஒரு ஃபோர்ஸோட தான் நீங்க அணுகக்கூடிய பிராப்தம் இருக்கு. கிட்டத்தட்ட விஜயகாந்தோடைய படத்தை ஞாபகம் வச்சுங்க நீங்க, ஏ அப்படிம்பார்ல, அந்த மாதிரி நீங்க வந்து எல்லாத்தையுமே ஒரு ஃபோர்ஸோட தான் அணுகக்கூடிய பிராப்தம் இருக்கு. பெரிய ஏற்றம் சக்சஸ் கொடுக்கும். சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு பெரிய வெற்றி. இல்லைன்னா நீங்களே அரசியல் பண்ணுவீங்க. அரசியல்வாதிகளாக மாறக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் மிதுனத்துக்கு இருக்க போறது. என்னன்னா தனக்கு வேணும்னா எந்த எல்லைக்கு வேணா போய் நான் அதை முடிக்காம விட மாட்டேங்கிற ஒரு நெஞ்சு அழுத்தம், அது நீங்க பயங்கரமா இருப்பீங்க. And you will be to the core, the point, பர்ஃபெக்டா அது என்ன இருக்கோ அதை பண்ணுவீங்க. பெரிய ஒரு சந்தோஷமான விஷயத்தை கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான வழிபாடுகள் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதுவா இருந்தாலும் ரொம்ப ஓவர் பாசமா இருக்கும். அடிச்சாலும் ஓவர் அடிக்கிறது, பாசமா இருந்தாலும் ஓவரா இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. மெயினா யாரெல்லாம் கல் மணல் கட்டுமானம் கனரகம் சம்பந்தப்பட்ட மிஷினரி சம்பந்தப்பட்ட தொழில் வேலைகள் இருக்கீங்களோ அத்துணை பேருக்கும் இன்றைய நாள் பெரிய ஒரு ஏற்றத்தையும் சக்சஸையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பா ஜெயிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வினோதமான எண்ணங்கள், வினோதமான கருத்துக்கள், புதிய விஷயங்கள் நம்ம புதுப்பிக்கிறது, இது எல்லாமே செய்யக்கூடிய நாளா இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாம் போன்ல பேசினாவே எல்லா காரியம் சும்மா பட்டு பட்டு நடக்கும். நீங்க போய் உட்காந்து அதெல்லாம் வேண்டியதே கிடையாது, ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாட்சாத் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே நீங்க பொறுமையாக கையாண்டு ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகப்படுறது. ஃபென்டாஸ்டிக்கான நாள். இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் எதையுமே நீங்க பிளான் பண்ணா போறோம், டப்புன்னு முடியும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வாய் வீச்சு ஜாஸ்தியா இருக்கும், கொஞ்சம் அக்ரெசிவா பேசுவீங்க. அதனால அதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸியா முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. பெரிய ஒரு ஆளுமையாக இன்றைய நாள் நீங்கள் இருக்கக்கூடிய அம்சம் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய வெற்றி இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலயுமே நீங்க தான் நம்பர் 1ஆ இருப்பீங்க. ஏன்னா சனி, செவ்வாய், சந்திரன் கொஞ்சம் வேகமும் இருக்கும், கொஞ்சம் கோபமும் இருக்கும், ஆனா நல்லபடியா முடிப்பீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. எந்த விஷயத்தையுமே உங்களால செய்ய முடியாதுன்னா யாருனால செய்ய முடியுங்கிற மாதிரி தான் இருக்கும். பெரிய ஒரு சக்சஸ், பெரிய ஒரு மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கப்படுது. ஏன்னு பார்த்தா அலைஞ்சாலும் தெரிஞ்சாலும் நமக்கு வேண்டிய பணம், நமக்கு வேண்டிய வெற்றி ஏற்படுதுங்கிறது சந்தோஷம். நிறைய பேர் அண்ணன் தம்பிக்காக, நிறைய பேர் சகோதரனுக்காக, எல்லாம் கணவனுக்காக நிறைய விஷயங்களை இன்றைய நாள் விட்டு கொடுத்து தியாகம் செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் நீங்கள் எல்லாம் தியாகசீலிகள். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அண்ணன் தம்பி எந்த ஃபார்ம்ல இருந்தாலும் சரி, ஐ மீன் கசின்ஸா இருந்தாலும் சரி, பெரிய சக்சஸ், மிகுந்த லாபம், மிகுந்த திருப்தி, எல்லாத்தையுமே நம்ம ஜெயிச்சு அதை நெக்ஸ்ட் லெவலுக்கு முன்னேற வைக்கிறது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாள். மிகுந்த லாபத்தையும் பெரிய திருப்தியும் அமோகமான வெற்றியும் கலந்த கலவையாக இன்றைய நாள் நீங்கள் நடத்தக்கூடிய பிராப்தம் இருக்கு. பெரிய ஒரு சக்சஸ் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நல்ல வேலை இருக்கும், தொழில் இருக்கும், உத்தியோகம் இருக்கும், அந்தஸ்து இருக்கும். நீங்க ஒரு விஷயம் ஒரு வேலையில யாருமே பண்ண முடியாத ஒன்றை கூட இன்றைய நாள் நீங்கள் சாதிக்கக்கூடிய திறமை இருக்கும். வியாபாரத்துல நல்ல ஒரு வியாபாரம் இருக்கும். ஸோ பேசிக்கலி இன்றைய நாள் கொஞ்சம் அக்ரெசிவா இருந்து ஒரு விஷயத்தை முடிப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களால் இது கரெக்டா பண்ண முடியும்னா பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நம்பக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கப்படுது. வெற்றியை நிறைய கொடுக்கக்கூடிய நாளா இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏகப்பட்ட நல்ல விஷயம் நடக்கும். ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது, ஏகப்பட்டது நடக்கும். என்னதான் வந்து சந்திராஷ்டமா இருந்தாலும் அதெல்லாம் பெருசா ஒண்ணு வேலை செய்யாதுங்க. தைரியமா இருங்க. இன்னும் கொஞ்சம் கோவமா பேசுவீங்க, அவ்வளவுதான். அந்த கோவத்தை வந்து தூக்கி சைடில், that's an emotion, அவ்வளவுதான். அந்த எமோஷனை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா நீங்க என்ன வேணா பண்ணலாம். அந்த அளவுக்கு பெரிய ஒரு சக்சஸ் இருக்கு. என்னன்னா ஒரு சின்ன ஒரு வேகம் இருக்கிறதுனால கொஞ்சம் புரிதல் கம்மியா இருக்கும். அதனால கொஞ்சம் நம்ம இதை மட்டும் பார்த்துக்கிட்டா போறோம். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருக்கும். வண்டி வாகனங்களுக்கு சில செலவு பண்ணுவீங்க, அதை மட்டும் பாருங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மைகள் மட்டும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனே நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணுகுன்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.